போடா போடா போடா. ஆ வாண்ணா வாண்ணா.
தமிழக முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தாயுமானவர் வாழ்கவே! தாயுமானவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தாயுமானவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்க! திராவிட முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழக முதல்வர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
மக்களின் உற்சாக வரவேற்புடன் இவ்விழாவிற்கு வருகை தருகிறார்கள் தாயுமானவராம் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். எல்லாருக்கும் எல்லாம் எனும் மகத்தான திராவிட மாடல் ஆட்சியினை நடத்தி இன்று நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு மாறி நிற்க காரணமானவர். பொருளாதார வளர்ச்சியில் இன்று நாட்டிலேயே தமிழ்நாடு முதலிடம். உட்கட்டமைப்பு நாட்டிற்கே முன்மாதிரியான திட்டங்களை தரக்கூடிய தலைவர். சென்னை மக்களின் அன்றாட வாழ்க்கையை எளிதாக்கும் ஒரு மைல்கல்லாக மத்திய கைலாஸ் சந்திப்பில் மேம்பாலத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ள திராவிட மாடல் அரசின் டூ பாயிண்ட் ஓ மூலமாகவும் சந்திப்பில் மேம்பாலத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ள திராவிட மாடல் அரசின் டூ பாயிண்ட் ஓ மூலமாகவும் பல வரலாற்று திட்டங்களை தரவுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் தற்போது பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார்கள். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது வழியில் உட்கட்டமைப்பு வளர்ச்சியை மேற்கொண்டு வரும் தலைவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். போக்குவரத்து நெரிசலை குறைத்து ஐடி ஊழியர்கள், பள்ளி செல்லும் பிள்ளைகள் என பொதுமக்கள் அனைவரும் சிரமமின்றி பயணிக்க அறுபது கோடி அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் சர்தார் பட்டேல் சாலை, ராஜீவ்காந்தி சாலை சந்திப்பில் மத்திய கைலாஷ் பகுதியில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தினின் கல்வெட்டினை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை உங்களின் கைத்தட்டல்களுடன் அன்புடன் அழைக்கிறோம். சென்னை மக்களின் நீண்ட கால கனவினை நிறைவேற்றியுள்ளார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தற்போது நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை மூலம் இந்த பாலம் கட்டமைப்பை மேற்கொண்ட லான்ஸ்வுட் இன்ஃப்ரா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கும் தருணம். நிறுவனத்தின் இயக்குநர் திரு ஜி சாய் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள்.
நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் திருமிகு சந்தியா அவர்களும் இணைகிறார்கள். மக்களின் தேவைகளை என்றும் மக்களுடன் மக்களாக இருந்து தெரிந்து கொண்டு அதனை நிறைவேற்றி தரும் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தற்போது இந்த மேம்பாலத்தினை ரிப்பன் வெட்டி உங்களின் கைத்தட்டல்களுடன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கிறார்கள். அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு மீட்டர் நீளத்தில் எல் வடிவத்தில் அறுபது கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சர்தார் பட்டேல் சாலை, ராஜீவ்காந்தி சாலை சந்திப்பில் மத்திய கைலாஷ் பகுதியில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தினை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்துள்ளார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இதோ மக்களின் உற்சாக வரவேற்பினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கண்டு மகிழ்கிறார்கள். பெற்றிருக்கக்கூடிய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்று சென்னை மக்களுக்காக இந்த மகத்தான மேம்பாலத்தினை திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். ஐடி ஊழியர்கள் பெரிதும் பயன்படுத்தும் இந்த சாலைக்கான ஒரு மேம்பாலத்தினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விழாவில் பங்கேற்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அவர்களுக்கும் அனைத்து அரசு உயர் அலுவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.